ஈரானில் 3 அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா நேரடி தாக்குதல் நடத்தியுள்ளது. ஈரானுக்கு எதிராக ஒருபுறம் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வரும் சூழலில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்காவும் களமிறங்கியுள்ளது. ஈரான் மீதான தாக்குதலை மிக வெற்றிகரமாக முடித்துவிட்டதாகவும், ஈரானில் உள்ள ஃபார்டா, நடான்ஸ், எக்ஸ்பஹான் ஆகிய அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாகவும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அனைத்து விமானங்களும் ஈரானின் வான்வெளிக்கு வெளியே நிறுத்தப்பட்டுள்ளதாகவும், ஃபார்டாவில் குண்டுகள் முழுமையாக வீசப்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த ராணுவ நடவடிக்கைக்காக அமெரிக்க வீரர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ள ட்ரம்ப், வேறு எந்த ராணுவமும் இதை செய்திருக்க முடியாது என்று பெருமிதத்துடன் குறிப்பிட்டுள்ளார். இது அமெரிக்கா, இஸ்ரேல் மற்றும் உலகிற்கு ஒரு வரலாற்று தருணம் என்று தெரிவித்துள்ள ட்ரம்ப், ஈரான் இந்த போரை முடிவுக்கு கொண்டுவர ஒப்புக்கொள்ள வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். ஈரான் பயங்கரவாதத்திற்கு ஆதரவு அளித்து ஊக்குவித்து வருவதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் குற்றம் சாட்டினார். ஈரான் மீதான தாக்குதல் குறித்து வெள்ளை மாளிகையில் நாட்டு மக்களுக்கு உரையாற்றிய அவர், ஈரானின் முக்கிய அணுசக்தி நிலையங்கள் முற்றிலும் அழிக்கப்பட்டதாக தெரிவித்தார். ஈரானுக்கு 2 வாய்ப்புகளே உள்ளதாகவும், ஒன்று அமைதி, மற்றொன்று பெருந்துயரம் என ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்தார். ஈரானின் அணுசக்தி செறிவூட்டல் திறனை அழிப்பதும் ஈரானால் முன்வைக்கப்படும் அணுசக்தி அச்சுறுத்தலை நிறுத்துவதும் தங்கள் நோக்கம் என்று தெரிவித்தார். கடந்த 40 ஆண்டுகளாக அமெரிக்காவிற்கு மரணம், இஸ்ரேலுக்கு மரணம் என்று ஈரான் கூறி வருவதாக தெரிவித்துள்ள ட்ரம்ப், அவர்கள் நமது மக்களை கொன்று வருவதாக குற்றம் சாட்டினார். ஈரான் அமைதி பாதைக்கு திரும்பாவிட்டால் தாக்குதல் தொடரும் என்றும் ட்ரம்ப் சூளுரைத்துள்ளார். அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் துணிச்சலான முடிவு வரலாற்றை மாற்றும் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியதை சுட்டிக்காட்டி ட்ரம்புக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் அற்புதமான வலிமையால் ஈரானின் அணுசக்தி நிலையங்களை குறிவைக்கும் துணிச்சலான முடிவை மேற்கொண்டுள்ளதாக பாராட்டியுள்ளார். மத்திய கிழக்கு மற்றும் அதற்கு அப்பால் உள்ள பகுதிகளை வளம் மற்றும் அமைதியின் எதிர்காலத்திற்கு இட்டு செல்ல ட்ரம்பின் இந்த நடவடிக்கை உதவும் என்றும் இஸ்ரேல் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்கா தாக்குதல் நடத்திய அணுசக்தி நிலையங்களில் எதுவுமே இல்லை என்றும் அங்கு இருந்ததை எல்லாம் ஏற்கனவே பாதுகாப்பாக அகற்றிவிட்டதாகவும் ஈரான் அதிகாரி ஹசன் அபேதீனி தெரிவித்துள்ளார். குறிப்பாக செறிவூட்டப்பட்ட யுரேனியம் இருப்புகள் அந்த அணுசக்தி மையங்களிலிருந்து மாற்றப்பட்டதாகவும் கதிர்வீச்சை ஏற்படுத்தும் எந்த பொருட்களும் இல்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்கா தாக்குதல் நடத்திய நிலையில் பொதுமக்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்று ஈரான் அரசு ஊடகம் தெரிவித்துள்ளது. இதனிடையே அணுசக்தி மேம்பாட்டை நிறுத்த ஒருபோதும் அனுமதிக்க முடியாது என்றும் அணுசக்தி தளங்கள் மீதான தாக்குதல்கள் சர்வதேச சட்டத்தை மீறுவதாகும் என்றும் ஈரானின் அணுசக்தி அமைப்பு தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் தாக்குதல் மூர்க்கத்தனமானது என ஈரான் வெளியுறவு அமைச்சர் சையத் அப்பாஸ் அரக்சி கண்டனம் தெரிவித்துள்ளார். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் நிரந்தர உறுப்பினரான அமெரிக்கா ஈரானின் அமைதியான அணுசக்தி நிலையங்களை தாக்கியதன் மூலம் ஐநா சாசனம், சர்வதேச சட்டம் மற்றும் அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தத்தை கடுமையாக மீறியுள்ளதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
ஈரான் தனது இறையாண்மை, நலன் மற்றும் மக்களை பாதுகாக்க அனைத்து வழிகளையும் கொண்டிருப்பதாகவும் ஈரான் வெளியுறவு அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். ஈரானில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 865ஆக அதிகரித்துள்ளது. ஈரானின் அணு ஆயுத திட்டங்களால் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக கூறி கடந்த 13ஆம் தேதி முதல் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த நிலையில் ஈரான் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களில் இதுவரை 865 பேர் கொல்லப்பட்டதாகவும் 3396 பேர் காயமடைந்துள்ளதாகவும் மனித உரிமைகள் குழு தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.